அப்ப கடைசியா சில பேர் வந்தா வந்திருப்பீங்க. உங்களுக்காக வேண்டி ஜூலை ஒன்னாம் தேதியிலிருந்து இன்ஷா அல்லாஹ் வெப் டிவின்னு சொல்லி ஒரு டிவி நிகழ்ச்சி ஒண்ணு ஆரம்பிக்கிறோம். நெட்ல இருந்து கொண்டே நாலு மணி நேரம் என்ன செய்யலாம், அதுல வந்து பயான்கள், நேரடி கேள்வி பதில்கள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நீங்க என்ன செய்யலாம், பார்த்துக்கிட்டே இருக்கலாம். உலக மக்கள்லாம் பார்க்கறதுக்காக வேண்டி ஒரே நிகழ்ச்சியை ரிப்பீட்டாக ஒரு என்ன செய்வோம், டைம் போட்டு போடுவோம். எந்த பகுதியில் உள்ளவர்களும் அந்த நிகழ்ச்சியை பார்க்கறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். அதை டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுல இருந்து உங்களுக்கு தேவையான தலைப்புகள்ல சிடி ஒரு தேவைப்படுச்சுன்னா அதுல டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்படி எல்லா வசதிகளோடும் கூட இன்ஷா அல்லாஹ் ஒரு ஒரு முயற்சி செய்து கொடுக்கிறோம். முடிஞ்ச அளவுக்கு ஜூலை ஒண்ணுல ஆரம்பமாகிவிடும் நாங்க நம்பிக்கை இருக்கிறோம். அது தயார் எப்படி ஆகஸ்ட்ல கண்டிப்பா ஆரம்பிச்சிருவோம். அதையும் மக்கள்கிட்ட எல்லாத்தையும் வெப் டிவி பேர் என்ன, Tawheed T V dot com போனா இருக்காது, அதை நாங்க ஒன்னும் உள்ள லோட் பண்ணல.
Tawheed dot com.
ஜூலை ஒண்ணுல இருந்து இன்ஷா அல்லாஹ் நீங்க பாருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். வேற என்ன ஜெயிப்பா ஆகுதுன்னா?
ஜஸாக்கல்லாஹு ஹைர். Crawley dawah unit சார்பாகவும் இங்கு வந்திருக்கிற மக்கள் சார்பாகவும் இந்தியாவில் பிந்திய நேரத்தில் எங்களுக்காக வேண்டி உரையாற்றமைக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் நிறைய கேள்விகள் வந்திருக்கிறது. நேரம் போனால நாங்கள் இன்றைக்கு அதை முடிச்சுக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். வெகு விரைவில் மீண்டும் ஒரு நிகழ்ச்சி இது மாதிரி தருமாறு கேட்டு விடைபெறுகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நேரத்தில் நாங்கள் ஆரம்பிக்க முடியாமல் போனதுனால அதை முடிக்கிறதுல கொஞ்சம் சிக்கல் இருக்கிறது. இன்னும் சொற்ப நேரத்தில் இன்ஷா அல்லாஹ் முடித்துக் கொள்வோம். நான் ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி இந்த நிகழ்வுகளுக்கு தலைமை தாங்குவதற்காக லெஸ்டரிலிருந்து இஸ்மாயில் மௌலவி அவர்கள் ஒரு மணிக்கு இங்கு வருவதாக இருந்தது. போக்குவரத்தில் ஏற்பட்ட தடங்கள் காரணமாக, அது கொஞ்சம் பிந்தியதன் காரணமாக அவருடைய ஒரு சிறிய ஒரு ஒரு டென் மினிட்ஸுக்கு உள்ளால உள்ள ஒரு சின்ன ஒரு ஸ்பீச் நடக்கும் இன்ஷா அல்லாஹ். அவரோட நிகழ்வுகளை முடித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக நான் ஏற்கனவே சொன்னது போல அனைவருக்கும் தேநீர் வழங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தாலும் இந்த ஹோலுக்குள்ள கொண்டு வர முடியாத ஒரு சூழ்நிலை இருப்பதனால் அதை எங்களுக்கு வழங்க முடியாது இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் முடிந்து போகும்போது கீழே வாகனங்களில் சாண்ட்விச் செய்திருக்கிறோம். எனவே விரும்பியவர்கள் அதையும் பெற்றுக்கொள்ளலாம். இப்பொழுது உடனடியாக இஸ்மாயில் மௌலவி அவர்களை போட வைக்கிறேன்.